ஒரு அமைதியான காட்டின் ஓரத்தில் மெதுவான காற்றில் இசை போல அசைந்து கொண்டிருந்த ஒரு அழகான மூங்கில் தோட்டம் இருந்தது. அந்த மூங்கில்களுக்கிடையில் ஒரு இளம் மூங்கில் தண்டு வளர்ந்து கொண்டிருந்தது. அது உலகை அறிய ஆவலுடன் சுற்றியிருந்த அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்தது. அருகிலே ஒரு மாபெரும் ஓக் மரம் நின்று கொண்டிருந்தது. அதன் தண்டு கனமாகவும் கிளைகள் வானத்தை நோக்கி விரிந்தவையாகவும் இருந்தன. அது பெருமையாக அசையாமல் நின்று கொண்டிருந்தது. இளம் மூங்கில் அந்த ஓக் மரத்தை பார்த்து வியந்தது. அதன் மனதில் ஒரு ஆசை எழுந்தது. நானும் ஓக் மரம் போல வலிமையாக இருந்தால் ஒருபோதும் வளைந்து போக மாட்டேன். எந்த காற்றும் என்னை அசைக்க முடியாது என நினைத்தது. ஒரு மாலை வானம் மெதுவாக மாறத் தொடங்கியது. கருமேகங்கள் கூடின. காற்று கனமடைந்தது. பறவைகள் தஞ்சம் தேடி பறந்தன. விலங்குகள் இருப்பிடம் தேடி ஓடின. சிறிது நேரத்தில் ஒரு கடுமையான புயல் அந்த காட்டை தாக்கியது. காற்று மிக வேகமாக வீசியது. மழை கொட்டித் தீர்த்தது. இடிமுழக்கம் நிலத்தையே நடுங்க வைத்தது. ஓக் மரம் தன் வலிமையை நம்பி நின்றது. நிலத்தை இறுக்கமாகப் பற்றியது. நான் வளைய மாட்டேன் என்று சொல்லுவது போல் அது நின்றது. ஆனால் புயல் இன்னும் வலுவடைந்தது. காற்றின் அழுத்தம் அதிகரித்தது. மழை விடாமல் பெய்தது. திடீரென ஒரு பெரிய சத்தத்துடன் அந்த வலிமையான ஓக் மரம் உடைந்து தரையில் விழுந்தது. ஆனால் மூங்கில் தோட்டத்தில் வேறு விதமாக நடந்தது. மூங்கில்கள் காற்றுடன் சேர்ந்து வளைந்தன. மண்ணைத் தொடும் வரை குனிந்தன. புயலை எதிர்க்கவில்லை, அதோடு சேர்ந்து ஓடின. காற்று அவற்றின் வழியே கடந்து சென்றது. மழை நீர் இலைகளிலிருந்து வழிந்தோடியது. மெதுவாக புயல் ஓய்ந்தது. காடு மீண்டும் அமைதியானது. மூங்கில்கள் பாதுகாப்பாக மீண்டும் நேராக நின்றன. ஓக் மரம் மட்டும் அசையாமல் தரையில் விழுந்து கிடந்தது. வலிமை என்பது வாழ்க்கையை எதிர்ப்பதில் அல்ல, அதோடு சேர்ந்து ஓடுவதில்தான் இருக்கிறது என இளம் மூங்கில் புரிந்து கொண்டது. எப்போதும் நேராக நிற்பதில் வாழ்க்கை இல்லை. எப்போது வளைவது என்று அறிந்திருப்பதில்தான் வாழ்க்கை அடங்கியுள்ளது. அந்த நேரம் காற்று இலைகளின் வழியே சத்தமிட்டது. வளைவதுதான் உயிர் வாழும், எதிர்ப்பதுதான் உடையும். அந்த நாளிலிருந்து மூங்கில் ஓக் மரம் போல இருக்க விரும்பவில்லை. அது மகிழ்ச்சியுடன் அசைந்தது. காற்றோடு இசைந்து வளர்ந்தது. ஜென் செய்தி: உண்மையான வலிமை என்பது நெகிழ்வும் ஏற்றுக்கொள்ளுதலும் தான்.